லைக் ஆப்ரேஷன் சுபாஷ்காரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டு வெற்றி நடைபோடுகிறது ஜெய்வே இது காசுக்காக கூட்டணும் கூ கூட்டணும் காசு கொடுத்து யாராவது நம்மளை கூட்டாங்களா யாருக்காக கூட்டணும் அண்ணனுக்காக அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது ஆக்சுவலி வந்து ஒரு ஆறு நாள்ல இது பிளான் பண்ணோம் இவ்வளவு பேர் வந்து நம்முடைய அண்ணன்கள் நம்ம கருத்தோட ஒன்றிருக்கிற அண்ணன்கள் ஆம்சாங்கனுடைய படுகொலைக்கு சரியான நீதி வேணும்ன்ற அக்கறையில வந்த அண்ணன்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லோருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி நீங்க வரலன்னா இந்த நிகழ்வு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காது ஏன்னா வந்து எனக்கு நான் நிறைய கூட்டம் வரும் வரலன்றது பத்தி நான் யோசிச்சதே கிடையாது ஒரு பத்து பேரும் எப்படியும் நீளம் பண்பாட்டு மையம் எந்த நிகழ்வு வச்சாலுமே இருப்பாங்க அவங்க வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து தலித் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள மட்டும் இல்லாம சமூக நோக்கோடு யாரெல்லாம் வந்து நம்மளோட சேர்ந்து இணைந்து வேலை செய்ய விருப்பம் இருக்கிறார்களோ அம்பேத்கர் அரசியலை யாரெல்லாம் ஏத்துக்கொண்டிருக்கிறார்களோ சாதி கடந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்முடைய நீளம் பண்பாட்டு நிகழ்வுல நிறைய பேர் பங்கெற்று இருக்காங்க அந்த நிறைய கல்வியாளர்கள் வந்து இருக்காங்க சோ ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துறப்போ அண்ணன் அண்ணனுடைய கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது குறிப்பா எல்லாரும் சொன்னது என்னன்னா கலவரம் வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோட எழுதினாங்க என்ன அக்கறை எழுதினானா திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக்கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் ஆனால் எச்சரிக்கையா இருங்கள் இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஏ ஈஸியாவே வந்தது ஆக்சுவலி ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துறப்போ வந்து ஆஹ் நிச்சயமா வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திறன் நிகழணும் அப்படி வந்தாதான் இங்கிருக்கிற ஆட்சி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இங்கிருக்கிற நிர்வாகிகள் இங்க இருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை படுகொலைக்கு சரியான நீதியை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் பயம் அவங்களுக்கு வரணும் முக்கியமான கோரிக்கை பயம் இல்லையனா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது டீகோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல தலித்து வாய்ஸை வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணனா அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியா இருக்கட்டும் தலித்தோட வாய்ஸா இருக்கட்டும் தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவருடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒண்ணு கோட்டாவில வந்தான்னு சொல்றான் எட்டு உடனே அவனுக்கு கோட்டா உள்ள உள்ளவன்ட்டான் அப்படின்னு சொல்லுவானு அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தமா வந்து அவங்களை வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு ஐயோக்கித்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக வேண்டி என்னோட உண்மைக்கு எதிரா ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுறேன் எனக்கான வேண்டுதலை பத்தி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பத்தி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு நீதி கட்சி காலத்தில் இருந்து வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இனி வரைக்கும் தராம இருக்கிறத பத்தி நான் கேள்வி கேட்கிறேன் என்னுடைய பிரதிநிதித்துவத்தை பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு நீ என்ன சொல்றேன்னா உனக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான் நீ ஒரு பீட்டி மே நீ ஒரு ஆளு அவன் சொல்லிதான் நீ எழுதுற டேய் நாங்க அம்பேத்கருடைய பிள்ளைகளாதான் திருப்பி திருப்பி சொல்றேன்

எங்களுக்கான விடுதலை வேட்கை என்பது காலங்காலமா இருக்கு இப்ப இல்ல அதனால நாங்க எவன் பின்னாடி போய் நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யாரும் பார்த்துக்காங்க பயப்பட மாட்டோம் நாங்க ஏன் பயப்படணும் நாங்க ஏன் பயப்படணும் நீ எனக்கு சோறு போடுறியா நான் ஏன் உனக்கு பயப்படணும் நீ எனக்கு என்ன செஞ்ச எனக்கு வேலை குடுத்தியா நான் ஏன் பயப்படணும் என் ஓட்டு என் கையில இருக்கு என் பவர் அது ஒன் ஓட்டு ஒன் வேல்யூ டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லிருக்காரு

அவருடைய குரல் தான் சமூகத்துக்கு தேவையான குரல் என் குரல் வந்து பிரிச்சிருமா ஏய் நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றதுல என்னுடைய பிரச்சனைன்றது வந்து சரியானது இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு அந்த சமூகத்தை நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு நோய் இருக்குன்னு நம்ம சொன்ன உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான் சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான் சமூகம் சரியாவதற்காக வேலை செஞ்சோம் பல நூற்றாண்டுகளாக இப்ப கிடையாது ஐயன் திருவள்ளுவன் காலத்துல இருந்து லவ் இருக்கும் சும்மா கிடையாது ஆண்டாண்டு காலமாக ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறோம் ஆனா நீ என்ன பண்ற அண்ணனா ஆம்ஸ்டனை செத்தவனே அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற யார் எழுதுனது யாரு ஆம்ஸ்டாங் ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதுன ஐயோக்கியர்கள் யாரு முற்போக்குவாதிகள் அசல் முற்போக்குவாதிகள் என்ன பண்ணா பிஜேபி எழுதுனா அவரு வந்து தப்பானவரு அப்படின்னு சொல்லுவோம் உடனே இன்னொரு இன்னொரு இறங்கிச்சு டிஎம்கே ஐடி இங்க ஃபுல்லா இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்க ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா அப்ப நாங்கெல்லாம் ரவுடிங்க தான் வேற வழியே கிடையாது சோ நான் இன்னும் தெளிவா சொல்றேன் காவல்துறைக்கு எச்சரிக்கையே விடுறேன் காவல்துறைக்கு எச்சரிக்கை தான் இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க சும்மா இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க ஓகேவா அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறையின்படி நடக்கிறவர்கள் நாங்கள் பத்து லட்சம் தலித்துகளை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தல அண்ணல் அம்பேத்கர் பத்து லட்சம் தலித்துகளை திரட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவை பௌத்தம் என்கிற அற வழியை நோக்கி தான் எங்கள் ஐயா பாபா சாஹிப் அம்பேத்கர் அந்த அம்பேத்கர் வழிய ஐயாவுடைய வழியில அண்ணனுடைய வழியில நாங்க போராடிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் எங்ககிட்ட இருக்கு நாங்க போராடுவோம் உங்களை எந்த காலத்திலயும் வந்து ஃப்ரீயா விட்டுற மாட்டோம் அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்களை நீங்க கண்டுபிடிக்காத வரைக்கும் நான் உங்களோட சும்மா விட மாட்டோம் உண்மையிலே சொல்றேன் ஸோ அதனால வந்து நீங்க வந்து எங்களை திட்டன் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் உடனே வந்து திட்டன் பண்ணிட்டே இருக்குது நீங்க இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அண்ணோட அண்ணன் டெத்து வந்து படுத்துட்டு இருக்கிறாரு அண்ணன் வந்து மாச்சரில் இருக்கிறாரு எவ்வளவு மோசமா அணுகுனீங்க எங்களை ஆனாலும் கூட அண்ணன்படி வந்தவர்கள் எந்த வன்முறைக்கும் மக்களை வந்து கூட்டு போகாம பயங்கரமா வந்து மக்களே வந்து ஒன்முறை நாடாம இன்னைக்கு இவ்வளோ மக்கள் கூடி இருக்கிறோம் ஆனால் யாருமே வன்முறை பக்கம் திரும்பாம இங்க பாருங்க எவ்வளவு அமைதியா கோரிக்கைகள் மூலமா தேவைகள் மூலமா எவ்வளவு வந்து அற வழியில நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கிறோம் சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமா வந்து நீங்க கேட்டகரைஸ் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தயவு செஞ்சு அதை நிறுத்துக்கோங்க இது எச்சரிக்கை தான் சோ காவல்துறைய நாங்க நம்புறோம் காவல்துறையுடைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்க வெயிட் பண்றோம் காவல்துறை விசாரணை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும் அந்த டிமாண்ட் டெபினட்டா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் பயங்கர பவர்ஃபுல்லான லீடர் அண்ணன் மெட்ராஸை கட்டி ஆண்டாரு உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே பல மறைமுக சூழ்ச்சிகள் இருக்கு அண்ணல் அந்த ஆம்ஸ்டாங் அண்ணனுடைய பவரை புரிஞ்சு அதாவது அந்த பவரில் அந்த பவரை வந்து அவங்க வந்து காலி பண்ண பெரிய சூட்சி தான் நிகழ்ந்திருக்கு இதில் ஆம்ஸ்டாங் அண்ணனை மீறி மெட்ராஸில் ஒரு விஷயம் நடந்துராது இப்போ வந்து சொன்னாங்கல்ல பயங்கரமான அண்ணெல்லாம் சும்மா அப்படியே சும்மா வெள்ளை அப்படி இருக்கிறாங்க செம பவர்ஃபுல்லான பர்சனு யாரையும் ஒன்பது நோக்கியெல்லாம் நகரத்தில் நான் எல்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்தில் கூட போவேன் போகிறப்ப நான் சார் உங்கள் வேலை என்ன போய் டைரக்ட் பண்ணுங்க வேற எதுவும் பண்ணாதீங்க இதுதான் சொல்லி சொல்லி அனுப்பிச்சுட்டே இருப்பாரு வன்முறை நோக்கி நகரத்துல சோ அந்த பவர்ஃபுல்லான லீடர் பல பேர் உருவாக்கிட்டு போயிருக்காரு இங்க அவர் இல்லைன்னு நீங்க எல்லாம் வந்து பயங்கரமா சந்தோஷமா எல்லாம் இருந்துடாதீங்க இந்த சென்னையை இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது நாங்கள் அரசியலற்று இருக்கலாம் நாங்கள் அரசியலற்று இருக்கலாம் அரசியல் உடையவர்களாக மாறும்பொழுது விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டே ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும் இது ஒரு எச்சரிக்கை நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு சொன்னோன்னே நீங்க ஈஸியா டீல் பண்ற மாதிரி வந்து யோசிச்சிடாதீங்க டெஃபினட்டா இது ரியாக்ட் பண்ணுவோம் ரியாக்ட் பண்ணுவோம் இது ரியாக்ட் ஆகுன்றத வந்து நான் இந்த இடத்துல வந்து உத்தரவாதமா நான் வந்து நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா அண்ணன் சாதாரண வேலையை பண்ணலங்க மற்ற தலைவர்கள் போல வந்து ஆப்ஷன் எல்லாம் இல்லை தயவு நல்லா புரிஞ்சுக்கோங்க பல பல பேர் உருவாக்கி இருக்காரு பல பேர் படிக்க வச்சிருக்காரு மீறி அண்ணனுடைய இறப்புல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு அதுல என்னன்னா அண்ணன் வந்து தீவிரமாக இந்து மதத்துக்கு எதிராக போடிய போராடியவர் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும் பௌத்த மத மாற்றத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக உயர்த்தியவர் முதன் முதல்ல கட்டி எல்லாரையும் பௌத்தர்கள மாத்தியவர் அப்போ நமக்கு ஒரு இயல்பாக ஒரு சந்தேகம் வருது இது இதுல வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஆனா மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறது மூலமா ஏன்னா அவரு சமீப காலங்கள்ல தன்னுடைய குழந்தையை பிறந்ததுக்கு அப்புறம் தீவிர பௌத்தரா மாறினதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கூட சுற்றுறதே அவ அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தரா வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக்கொள்வது கூட வந்து நிறைய யோசிச்சிருக்காரு ஸோ அந்த பௌத்த அறநறி அவரை வந்து தனியாக மாத்திருக்கு அந்த பௌத்த அறநறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்துருக்கு அவர் அதை நம்பியிருக்காரு ஆனால் அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு ஆனால் இந்த சூழ்ச்சியை நம்ம சரியாக புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை நீங்கள் இந்த கோணத்துல ஆம்சனுடைய படுகொலையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு ஸோ இந்த கூட்டம் இதோட வந்து அப்படியே கலைஞ்சி போயிடும் மட்டும் நீங்க வந்து நினைச்சிடாதீங்க நாங்கள் திரும்பவும் சொல்றோம் நீங்க எங்களை என்னன்னால பயமுறுத்தலாம் ஸோ உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து வகை ஜெயிச்ச அடிமைகள் கிடையாது நாங்கள் ஆரம்பிச்சோம் ஒரு மேயர் உரமா இருக்கிறாங்க இங்க நீ டிஎம் கேல இருக்குதுனால மேயர் கிடையாதுமா ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள் தயல்விழி விழி செல்வராஜ் கயல் செல்வராஜ் நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரா மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க ஓகேவா ரிசர்வேஷன் ஓகே டாக்டர் பாபா அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் என்கிற சட்டத்தின் அடிப்படையில நீங்க எல்லாம் மாறி இருக்கிறீங்க எத்தனை எம்எல்ஏக்கள் எல் எத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க ஏன் ஆனா ஆம்சாரண்ணா சாஹ் உங்களால வந்து பாக்கணும் என்ன பயம் உங்களுக்கு நீங்க எல்லாம் ஒண்ணு தெரில முடியாதா நான் கேட்கறேன் நான் எப்போ இந்த பயத்துல இருந்து விடுபட போறீங்க உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா நீங்க தலிதர்களுக்கு ஆதரவா பேசக்கூடாதா தலிதருக்கு ஆதரவா போராடக்கூடாதா அப்புறம் எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நின்னு ஜெயிக்கணும் புரியல எனக்கு அமித்ஷா அம்பேத்கர் சொல்றாரு இந்த தனி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்க போகிறது அப்படின்னு சொன்னாரு சோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க தலித்து எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்ப நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க நீங்க ஏங்க பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா இல்ல எத்தனை ஆணவ படுகொலைக்கு நடக்குது எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது தலித் மக்கள் எவ்வளவு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாம கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை ஸோ எங்க நம்முடைய பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறோம் ஆனால் அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி ரிசர்வேஷன் படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாள் அது ஒரு செகண்டாவது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் எ எதன் எந்த வாய்ப்பின் அடிப்படையில் நீங்கள் எம்எல்ஏ ஆகினீங்க எம்பி ஆயிருக்கீங்கன்னு சொல்லி யோசிச்சுருந்தீங்களா இந்த மக்களுக்காக நீங்கள் பேசியிருப்பீங்களா பேசியிருக்க மாட்டீங்களா ஏன் பேசலை நீங்கள் எப்போ பேச போறீங்க எப்போ பேச போறீங்க அப்போ பேசல நான் தயவு செஞ்சு நீங்க இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளை ரிசன் பண்ணிட்டு போயிடுங்கற நான் சொல்றேன் இது ரொம்ப நியாயமான கோரிக்கை ரொம்ப ஆதகமான கோரிக்கை நான் ஏன் வந்து இங்க பேசிட்டு இருக்கணும் சோ இதுதான் அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்போ அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு இந்த அதிகாரம் ரிசர்வேஷன் கோட்டாவால உங்களுக்கு வந்திருக்கு அந்த ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் சுகமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் நம்ம மக்கள் பாதிக்கப்படுகிற நம்முடைய தலைவர் வெற்றி கொள்ளப்போ உங்களால் வந்து பார்க்க கூட முடியல அதுக்காக பேச முடியல ஒரு சின்ன அறிக்கை கூட கொடுக்க முடியலன்னா நீங்கள் அடிமைகளா அடிமைகள் இல்லையா அடிமைகள் கிடையாது ஓகே நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது எங்களுக்கு பயம் கிடையாது நாங்கள் டாக்டர் பாபசன் அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம் பயம் இல்லாமல் வாதாடுவோம் பயம் இல்லாமல் சேருவோம் பயம் இல்லாமல் இருப்போம் எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறையை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம் ஆனால் சட்டத்தின் வழிபடி ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை சோ அதுதான் வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதாவது ஒரு கதை ஒண்ணு கட்டி இப்படி ஒண்ணு பண்ணோம் அப்படி ஒண்ணு பண்ணு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது கவலையா இருக்கு அப்படியெல்லாம் கிடையாது அண்ணன் திருமாவளவுக்கு நான் சொல்லிக்கிறேன் தயவுசுதானா உங்களுக்கு எதிராக நாங்க ஒருதாக்கு இருக்க மாட்டோம்னா உங்களுக்கு எதிராக நாங்க இருக்கணும் எங்களுடைய குரல் நீங்க எங்களுடைய குரல் நீங்க

கேட்கவே இல்லை நிறைய பேர் போயிட்டு அண்ணன் கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அவர் தான் சொன்னார் தெரியுமா எதுவுமே சொல்ல தம்பி இருக்கட்டும் தம்பி பண்ணிட்டோம் அப்படிதான் எல்லா இயக்கங்களும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது நிறைய இடங்கள்ல வேலை செய்ய வேண்டியது இருக்குது அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது சும்மா ஒரு ஒரு குரலா வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால முடியாது பல பல வாய்ஸஸ் நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இந்த வாய்ஸ் எல்லாமே எங்க போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது அதிகாரத்துக்கு எதிராக போறப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டிய தேவை இருக்கு ஒரு காலத்த ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து அப்படி மாட்டோம் சொல்றேன் நம்ம எல்லாரும் ஒன்று வேறுபட்டு இருக்கலாம் நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம் ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு சோ இங்க இருக்கிற அரசியல் நம்மளை வந்து பிரித்தாலும் சூழ்ச்சியில் நிகழ்ந்துட்டு ஆல்ரெடி வந்து இங்க பட்டியலின் சமூகத்தில் இருக்கிற மூணு டாமினேட் காஸ்ட் வந்து தனித்தனியா பிரிச்சுட்டாங்க யாரு பிரிச்சது ஏன் முன்னாடி வந்து எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல வந்து ஒன்னா ஆரம்பிச்ச கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க இன்னைக்கு ஏன் இல்ல ஏன் வந்து இந்த அமைப்புகள்ல வந்து ஒற்றுமை இல்ல யாரு பிரிச்சது யாரு எல்லாமே வந்து துண்டு துண்டா மாற்றிட்டாங்க பிரிச்சுட்டாங்க நீ அவனுக்கு எதிரானில்லை நீ அவனுக்கு எதிரான இல்லை உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் இருபத்தி முப்பது சதவீதம் இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு தனித்தனியா பிரிச்சு தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்முடைய ஒற்றுமையை சதிச்சுட்டான் நம்ம ஒற்றுமையா இருந்தா முப்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கும் மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளால நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான நம்ம இருக்கிறோம் டிமாண்டட் கம்யூனிட்டியா இருக்கிறோம் உடைச்சு செதறிடா மாறி நீ தனியாரு நீ தனியாரு நீ தெரியாது சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனித்தனி குழுக்களா தனி தனி அமைப்புகளா இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகள் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர வேண்டிய தேவை இருக்கு அந்த தேவையை இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்கள் நான் தான் சொல்றன பிஜேபியின் அடிப்படையான எதிராக உதித்த ஒரு பாபா சாஹர் அம்பேத்கர் ஆர் எஸ் எஸ் எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய கலங்கண்டவர் பாபா சாஹப் அம்பேத்கர் மர நல்லா புரிஞ்சுக்கோங்க பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில வராது வரவும் விடமாட்டோம் நாங்க திருப்பி அதுதான் சொல்றோம் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான் இங்க வந்து ஒற்றுமை குழந்தை பார்க்கறான் அப்படிலாம் கிடையாது எங்களுடைய டிமாண்ட் இது எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்ல இங்க ஒரு குழைய ஒரு அண்ணன் கொலை செஞ்சு இருக்கிறது மாற்றி வரல அவர் அவர் படுக்க வைக்கிற அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்த உங்களால உருவாக்கி தர முடிஞ்சுதா என்ன நீங்க சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆம்சாங்க அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு யார் அவருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுற போலீஸ்கார் சொல்றாரு எங்களுக்கு தெரியாது ஆம்சாங்க டெத்ல இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு தெரியாம நீ ஏன் இருக்கிற எனக்கு தெரியல எனக்கு அப்ப எங்களை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை எங்களை பத்தி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டேங்க நாங்க யாருமே உங்களுக்கு தெரியாது அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது ஆணவு கொலைக்கு தனிச்சட்டுமே தேவையில்லைன்னு சொல்றீங்க எந்த இடத்துல இது வந்து உருவாதுன்னு எனக்கு தெரியல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு உடனே பேசணும் நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுறேன் நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோம் எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் உண்மை காங்கிரஸ்ல இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி நீதி கட்சிக்கு வந்தோம் நீதி கட்சியில இருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் வரப்ப அங்க வரோம் அங்கிருந்து ஏடம் கேக்கு போறோம் ஏடம் கேல இருந்து திரும்ப டிஎம் கேக்கு வரோம் மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு எங்களுடைய ஓட்டு வணிக யாருக்கிட்ட இருக்கு யாருக்கு நாங்க போட்டு இருக்கிறோம் ஏடம் கே டிஎம் கே ரெண்டு கட்சியும் நாங்க மாறி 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 போட்டு இருக்கிறோம் நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்ப ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே பொதைக்கிறது உங்களுடைய திட்டமா இப்ப நாங்க டிமாண்ட் ஒன்னு வைக்கிறோம் அந்த தலைவருக்கு மணி மண்டபம் சென்னையில கட்டணும் உங்களால முடியுமா நீங்க சொல்லுங்க நான் நீங்க ஓகே தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க ஆம்சங்கண்ணுக்கு இங்க சென்னையிலே ஒரு மணி மண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம் கட்டுறமா வேணுமா வேணாமா வேணுமா வேணாமா சரி திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம் சமூக நீதி மேற்பட்டுள்ள திமுக அரசை அண்ணன் மறைவை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா மாத்திரதா இருந்தால் அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும் எங்களுடைய வேண்டுகோள் இது ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்கு ஏன்னா எங்களுடைய பிரதிநித்துவம் இதுவரைக்கும் தனியாக சனியா சரியாக கொடுக்கப்படவில்லை நாட் ஒன்லி டிஎம்கே ஏடிஎம்கே அந்த எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னும் ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்றேன் எல்லா்கிட்டையும் நான் சொல்றேன் எங்களுடைய பிரதிநிதித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை எங்களுடைய மக்களுடைய தொகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவ அளிக்கவில்லை எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் போட்ட ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள் எம்ஏ எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை பேசவே இல்லை ஆனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்கள எல்லாருமே வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பியிலேருந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கிறோம் இன்னொன்று முக்கியமாக ஏன்னா இது வந்து சும்மா விடுறதுகள் இதுக்கப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தா இங்க இருக்கிற ஆதித்ரா நலத்துறை அமைச்சர் ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் மேயர் நீங்க எல்லாம் வந்து பாக்கலன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை வந்து சும்மா விட மாட்டேன் முற்றுகை போராட்டம் தான் உங்களுக்கு எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் நீங்க இப்படியா இருக்க போறீங்க எவ்வளவு நாள் எங்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க அப்படி இல்லையா நாங்க வந்து டிஎம்கே தான் நாங்க ஏஎம்கே தான் நாங்க எந்த கட்சி தான் இந்த கட்சி தான் சொல்றீங்கன்னா நிறைய கோவம் இருக்கு ஓகேவா அந்த கோபம் என்பது உங்களுடைய ஆதங்கம் இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த மாற்றம் நிகழவே இல்லை இந்த மாற்றம் எப்போது நிகழும் நிகழும் சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் த தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்க தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வன்கொடுமைகளை பற்றி நீங்க வந்து துளியும் ஆராயாம அது பிரச்சனையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்க வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலித் சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை அது முதல்ல வந்து செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும் மற்ற சாதி பிரச்சனை வேற தலித் பிரச்சனைகள் வேற அதுவும் எதுவும் கிடையாது இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்ற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற நீங்க ரெண்டத்தையும் ஒன்னா வச்சு எல்லாமே ஒரே சாதி அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனையை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க அப்படி நினைக்கிறதெல்லாம் இங்க பிரச்சனையே அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள் உங்களுக்கு அறிவிய அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீளம் பண்பாட்டு மையம் இங்கே இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம் அண்ட் வந்து உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியா நான் இது வந்து பாக்குறேன் ஆம்சாங் அண்ணனுக்கு பிறகு இங்க சென்னையை சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் இதை வந்து இதை ஹேண்டில் பண்ண போறாங்க மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்சாங் அண்ணனுக்காக அவருடைய படுகொலை நீதி வேண்டி இவ்வளவு மக்கள் நம்ம வந்து கூடி இருக்கிறோம்ல இதுவே மிகப்பெரிய அறைக்குவலா நான் வந்து பாக்குறேன் மிகப்பெரிய வெற்றியா இதை பாக்குறேன் தன்னார்வத்தோடு தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்வையும் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு எழுச்சி இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உடனே இது வந்து ஒரு கேட்டகரிஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மிக மோசமான பிற்போக்கு தனமுடையவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள் ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீளம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் நீங்கள் எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம் இது வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு வந்து பெரிய நன்றியை வந்து காணிக்கையா இருக்கிறோம் தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கு ஹேண்டில் பண்றது யாரு செயல்படுத்துறதுங்க நிறைய காலைகள் இருக்கு நிச்சயமா நீளம் பண்பாட்டு மையம் ஆஹ் மக்களுக்கான தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்கா எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன் இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் டாக்டர் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக எல்லாருமே நாங்க இங்க இருக்கிறோம் இந்த சமூகத்துக்காக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காடுவதற்கும் நாங்கள் தயாரா இருக்கிறோம் நாம் தயாரா இருக்கிறோம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா நம்முடைய பவரை காட்ட காட்டுவடித்திருக்கு டிமாண்ட் டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியா நம்ம மாற வேண்டிய தேவை இருக்கு நம்ம மாறுவோம் மாறுவதுதான் அண்ணன் அண்ணன் ஆம்சான் அவர்களுக்கு நம்ம வந்து செய்யற மிகப்பெரிய காணிக்கையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமா காவல்துறையும் திமுக அரசும் இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸ் வந்து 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 ஒரு விமர்சனமா சரியா புரிஞ்சு நான் எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய டிமாண்டு அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம் நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம் அந்த வகையிலேயே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம் பெறுகிறோம் ஜெய் பீம் மகேஷ் சிங் ஜெய்பீம் லைக் சுபாஷ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது